வேல் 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 வேல்.
அன்னை அபிராமி தனயன் ஒற்றை தந்த கணபதி கிளையோன்.
வேல் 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 வேல்.
அன்னை அபிராமி தனயன் ஒற்றை தந்த கணபதி கிளையோன்.
வேல் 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 வேல்.
கந்தன் பொன்னடி பணிந்திடும் தன்னடியாருக்கு பன்னிரு கையாலே அருள்வான், பொங்கும் இன்பத்தை என்னாலும் பொழிவான்.
வேல் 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 வேல்.
அன்னை அபிராமி தனயன் ஒற்றை தந்த கணபதி கிளையோன்.
வேல் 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 வேல்.
கைகாயகின் மகன் முருகன் வண்ண மைகணிவோனின் மகன்.
வேல் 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 வேல்.
கைகாயகின் மகன் முருகன் வண்ண மைகணிவோனின் மகன்.
வேல் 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 வேல்.
கந்தன் பயபக்தியாய் வந்து பதமகள் பணிவோரின் துயரங்கள் யாவையும் துடைப்பான், சுகமயமான வாழ்வினை கொடுப்பான்.
வேல் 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 வேல்.
அன்னை அபிராமி தனயன் ஒற்றை தந்த கணபதி கிளையோன்.
வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் வேல்
வேல் வேல்.
இந்திரன் மகள் மனவாசன் தூய அன்பு குறவகை நேசன்.
வேல் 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 வேல்.
இந்திரன் மகள் மனவாசன் தூய அன்பு குறவகை நேசன்.
வேல் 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 வேல்.
கந்தன் சரவண பவ மந்திரம் ஜபிப்போகின் முந்தை வினைகளை அறுப்பான், பெற்ற தந்தை என துணை இருப்பான்.
வேல் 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 வேல்.
கந்தன் சரவண பவ மந்திரம் ஜபிப்போரின் முந்தை வினைகளை அறுப்பான், பெற்ற தந்தை என துணை இருப்பான்.
வேல் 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 வேல்.
அன்னை அபிராமி தனயன் ஒற்றை தந்த கணபதி கிளையோன்.
வேல் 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 வேல்.
கந்தன் பொன்னடி பணிந்திடும் தன்னடி யாருக்கு பன்னீரு கையாகை அருள்வான், பொங்கும் இன்பத்தை என்னாலும் புரிவான்.
வேல் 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 வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் வேல்.